நீங்க தோற்கவில்லை அண்ணாமலை சார், கண்ணீருக்கு நடுவே வந்த குரல், இப்போ தெரிகிறதா மாற்றம்? kallakurichi யில் இறந்தவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஆளும் கட்சியான திமுக பலத்த போலீஸ் பாதுகாப்பு இருந்தும் செல்ல முடியாமல் அஞ்சி நின்று வருகிறது. இந்த சூழலில் இறந்த அனைவரது வீட்டிற்கும் உள்ளே சென்று இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார் அண்ணாமலை. பலரும் அண்ணாமலையிடம் தங்கள் வேதனையை கொட்டி தீர்த்த நிலையில் ஒரு வீட்டில் துக்கம் கேட்கச் சென்ற அண்ணாமலையை நோக்கி அண்ணாமலை சார், அண்ணாமலை சார் என கண்ணீருடன் உள்ளே வந்தது பெண்ணின் குரல். எப்படி சார் அரசாங்கத்திற்கு தெரியாமல் இது நடக்குது என ஒரு சகோதரனிடம் வேதனையை பகிர்ந்திருந்தார் பெண். அதாவது அத்தனை அரசு அதிகாரிகள், ஆளும் கட்சி, எதிர்கட்சி என பலர் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு வந்து சென்ற நிலையிலும் அண்ணாமலையால் மட்டுமே இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு நீதி கிடைக்கும் என பாதிக்கப்பட்ட மக்கள் நினைக்க ஆரம்பித்ததன் வெளிப்பாடுதான் இந்த கோரிக்கை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். அண்ணாமலை தோற்றுவிட்டார் என ஆளும் கட்சியான திமுகவினர் ஆட்டை வெட்டி கொண்டாடிய நிலையில் இன்று பாதிக்கப்பட்ட மக்கள் அண்ணாமலைதான் தீர்வு என தங்கள் வேதனையை வெளிப்படுத்தியதில் இருந்தே தெரிகிறது பாஜகவும் அண்ணாமலையும் என்ன சாதனையை மக்கள் மத்தியில் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்று.
அவங்கள வர முடியாத எங்க எங்களால
அக்கா, முதல்ல நீங்க எல்லாம் சமாதானமா இருக்கணும். நீங்க எல்லாம் தனியா இருக்கிறீங்களுக்கு தான் ஓடி வந்தேன். அண்ணன் அண்ணன் நாளான்னைக்கு நாளான்னைக்கு வா வாங்க.
government மட்டும்
வா அக்கா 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 வாங்க. அழுவாதீங்கக்கா அக்கா, அழுவாதீங்கக்கா அக்கா, அழுவாதீங்க அழுவாதீங்கக்கா அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க.
அவங்க காய்ச்சி அடுப்புல எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க? அவங்கள வர முடியாத எங்க எங்களால
அக்கா, முதல்ல நீங்க எல்லாம் சமாதானமா இருக்கணும். நீங்க எல்லாம் தனியா இருக்கிறீங்களுக்கு தான் ஓடி வந்தேன். அண்ணன் அண்ணன் நாளான்னைக்கு நாளான்னைக்கு வா வாங்க.
government மட்டும்
வா அக்கா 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 வாங்க. அழுவாதீங்கக்கா அக்கா, அழுவாதீங்கக்கா அக்கா, அழுவாதீங்க அழுவாதீங்கக்கா அழுவாதீங்க அழுவாதீங்க.
அவங்க காய்ச்சி அடுப்புல எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.